துரோணாச்சாரியார் விருது மற்றும் அர்ஜுனா விருதுக்கு ஒரே நேரத்தில் தேர்வானது இரட்டிப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக செஸ் பயிற்சியாளர் ரமேஷ் மற்றும் வீராங்கனை வைஷாலி நெகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர்.
10 வருடங்களாக ரொம்ப கடின உழைப்பு. 2 பிரக்ஞானந்தா வைஷாலி அவர்களை சேர்ந்தவர்களாகட்டும், அவங்களுடைய பெற்றோர்களாக இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதுக்கான நல்ல கௌரவம் இன்று கிடைச்சிருக்கு. அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது சென்னை தமிழகம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு கேபிட்டல் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். செஸ்ஸை பொறுத்தவரை, சதுரங்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலிருந்து ஒரு இந்தியாவில் மொத்தம் ஒரு 84 கிராண்ட் மாஸ்டர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து 30 கிராண்ட் மாஸ்டர்ஸ் வந்து தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அதில் பெரும்பாலானவர்கள் சென்னையை சேர்ந்தவர்கள். ஸோ ஆல்ரெடி இங்கே செஸ் கல்ச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. அண்டு சென்ற வருடம் வந்து செஸ் ஒலிம்பியாட் போட்டி வந்து மகாபலிபுரத்தில் ரொம்ப சிறப்பாக நடத்தியிருந்தாங்க தமிழக அரசு. அதனால் வந்து தமிழகத்துக்கும் சரி இந்தியாவுக்கும் சரி ஒரு நல்ல பேர் கிடச்சிது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அரசாங்கமும் ரொம்ப நல்ல விஷயங்கள் சதுரங்கத்துக்காக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கு. அண்டு அவார்ட்ஸும் கொடுத்து எங்களுக்கு ரெக்கக்னிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ கேமோட ப்ரொஃபைல் வந்து வளர்ந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போது அர்ஜுனா அவார்டு எனக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இது இவ்வளோ பெரிய அவார்டு. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் பீப்புள். அதில் நானும் வாங்கியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு ரமேஷ் சாருக்கும் எனக்கு துரோணாச்சாரியா அவார்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ரொம்ப நாள் வெயிட் பண்ணுது. ஸோ இது இன்னும் எக்ஸ்ட்ரா ஹாப்பினஸ். ரமேஷ் சாரோட லாஸ்ட் 10 இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் நானும் தம்பியும். அண்டு நிறைய கற்றுட்டு இருந்திருக்கோம் சார்கிட்ட. அண்டு ஸோ தம்பிக்கு லாஸ்ட் இயர் அவார்ட் கன்ஃபார்ம் கொடுத்துருந்தாங்க. அண்டு செஸ்ஸுக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து ஒரு ரெகக்னேஷன் லாஸ்ட் இயர் தான் கிடச்சிச்சு. ஸோ அதுவுமே ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்தது. ஸ்போர்ட்டும் வளர்ந்து வந்துட்டுருக்கு. இப்போது இந்த வருஷம் வந்து 2 அவார்டு கிடைக்குது. ஸோ ரொம்ப ஹாப்பி. ஸ்போர்ட்ஸ் வளர்ந்து செஸ் வளர்ந்து வருது. வந்து நிறைய பேர் சுற்றி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் என்னாலையும் தம்பியாலையும் இவ்வளோ தூரம் வர முடிஞ்சிச்சு கண்டிப்பாக. அப்புறம் கேண்டிடேட்ஸ், உமன் கேண்டிடேட்ஸ் எனக்கு நெக்ஸ்ட் இயர் 2024 கனடாவில் நடக்க போகுது. ஏப்ரல் மந்தில் நடக்க போகுது. ஸோ அதுக்கு நான் இப்போது தயாராகிட்டுருக்கேன். இப்போ அதுதான் என்னோடய நெக்ஸ்ட் ஃபோக்கஸாக.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.